வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து சரின்னு எதிர்பார்க்கப்பட்ட தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து மீண்டும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்து இன்றைக்கும் வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து சரிவின் வேகத்தின் தாக்கத்தையும் விட ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் 22 கிராம் தங்கத்தோட விலையிலே 3500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான உச்சத்துக்கான காரணம் என்ன? மேலும் தங்கத்தோட விலை 65,000 அந்த ரேஞ்சு தொடுமா இல்லை சரியுமான்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் தங்கத்தோட விலையில இப்போ பார்க்குற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாவே பார்க்கப்படுது. இருந்தாலும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு 107 ரூபாவாக காணப்படுது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கடந்த 10-15 நாட்களாக பெரிய ஏற்றம் இல்லாமல் தான் இருக்குது. ஏற்றம் சரிவு இல்லாமல் காணப்படுற வெள்ளியோட விலை மேலும் இந்த வாரத்தில் 2000லேருந்து அதிகபட்சமாக 5000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. தங்கத்தோட விலை 24 கேரட் மீண்டும் 8,705 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 69,640 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்க தான் செய்யுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் தொடர்ச்சியான ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்கவில்லை. 8 கிராம் இதை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் 72,000லேருந்து குறைந்தபட்சமாக 66,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கவில்லை. 22க்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,980 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 63,940 காணப்படுது. நமக்கு இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 64,000 தொற்றுச்சுன்னே சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றங்களை தான் பெற்று வருது. ஆனால் சரிவும் அப்பப்போ இருக்கு. ஆனால் சரிவின் வேகத்தை பார்க்குறப்போ அது வந்து ரொம்பவே கம்மியாகவும் ஏற்றத்தின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்குது. 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 65,000லேருந்து 60,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உயர்ந்துகிட்டே இருக்குது. $2,925 அப்படிங்கிற உயர்வுல காணப்படுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய உயர்வாகும். இந்த 2,900ங்கிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகமான விலை உலக சந்தையாக இருந்தாலும் சரி. அதே வேளையில் கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் தொட்டு சாதனை மேல் சாதனை படைத்து வருகிறது. இதனால் ஏழை மக்கள் மட்டுமின்றி மிடில் கிளாஸ் மக்களால் கூட தங்கத்தை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அதே வேளையில் தங்க கணிப்பாளர்கள் இது வெறும் தொடக்கம்தான் என்று சொல்லும் அளவிற்கு உள்ளனர். ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் வரும் காலங்களில் தங்கம் விலை உயரவே செய்யும் என்று சொல்லி ஒரு பெரிய அதிர்ச்சியையே இப்பொழுது கொடுத்துள்ளார். ஏனென்றால் தங்கத்தின் விலை இப்போவே உயர்ந்து.